வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற 30வது சர்வதேச யோகா திருவிழாவை கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். ஏனாம் தொகுதி முழுவதும் 500 பணியாளர்கள் 50 டிராக்டர்கள் மூலம் துப்புரவு செய்யும் பணியினை புதுச்சேரி அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் தொடங்கி வைத்தார். முன் அனுமதியின்றி விடுப்பு எடுத்தால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைமை செயலர் சரத் சௌஹான் அனைத்து துறைகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் 64.2 கோடி ரூபாயை சைபர் கிரைம் மோசடி கும்பல் பொதுமக்களை ஏமாற்றி பணம் மோசடி செய்துள்ளது. புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற 30வது சர்வதேச யோகா திருவிழாவை கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் 30வது சர்வதேச யோகா திருவிழா பழைய துறைமுக வளாகத்தில் நேற்று துவங்கியது. விழாவை கவர்னர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் சரத் சௌஹான், சுற்றுலாத்துறை செயலர் ஜெயந்தகுமார் ரே, இயக்குநர் முரளிதரன், யோகா பயிற்சியாளர்கள் பங்கேற்றனர். யோகா திருவிழா வரும் 7ஆம் தேதி வரை நடக்கிறது. விழாவில் பேசிய கவர்னர் கைலாஷ்நாதன், பல்வேறு நோய்களிலிருந்து மனித குலத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கான தீர்வு யோகா தரும். குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், அலுவலர்கள், நோயாளிகள் என்று எல்லோருக்கும் பயன் தரும் விதத்தில் யோகாவை எளிமைப்படுத்தி முறைப்படுத்தி பயிற்சி தர வேண்டும் என்றார். ஏனாம் தொகுதி முழுவதும் 500 பணியாளர்கள் 50 டிராக்டர்கள் மூலம் துப்புரவு செய்யும் பணியினை புதுச்சேரி அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் துவக்கி வைத்தார். புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் கடந்த காலங்களில் 250 துப்புரவு பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டு வந்திருந்தனர். தற்போது HR square என்ற தனியார் நிறுவனம் மூலம் துப்புரவு பணி மேற்கொள்ளப்படுகிறது. வெறும் 50 பணியாளர்களை கொண்டு துப்புரவு பணி மேற்கொள்வதால் சரிவர குப்பைகள் வாருவதில்லை என்றும், ஏனாமில் பல்வேறு இடங்களில் மூலமாக குப்பைகள் மலை போல் குவிந்து இருப்பதாகவும் அதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி அரசு டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் ஏற்பாட்டில் 500 பணியாளர்கள் 50 டிராக்டருடன் ஏனா முழுவதும் துப்புரவு பணி மேற்கொள்ளும் துவக்க நிகழ்ச்சி GMC Balayogi விளையாட்டு மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இதனை மல்லாடி கிருஷ்ணராவ் தொடங்கி வைத்தார். மேலும் கட்சி வேறுபாடு இன்றி துப்புரவு பணியில் பொதுமக்கள் ஈடுபட வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். முன் அனுமதியின்றி விடுப்பு எடுத்தால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைமை செயலர் சரத் சௌஹான் அனைத்து துறைகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் அனைத்து துறைகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் அரசு ஊழியர்கள் முன் அனுமதி இல்லாமல் விடுப்பு எடுக்கக்கூடாது, அனுமதிக்கப்பட்ட விடுப்பு காலங்களை விட கூடுதலாக விடுப்பு எடுப்பது, அலுவலகம் தொடர்பாக வெளியே சென்று தங்கும் போது மீண்டும் அனுமதி இல்லாமல் காலத்தை நீட்டிப்பது ஆகியவை அரசு ஊழியர் விதிகளுக்கு புறம்பானது. மீறி விடுப்பு எடுக்கும் ஊழியர்களிடம் அத்தகைய நாட்களில் சம்பளம் துண்டிக்கப்படும். விதிகளை மீறும் ஊழியர்கள் மீது துறை அதிகாரிகள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பான விவரங்களை துறை அதிகாரிகள் தலைமை செயலகத்திற்கு அனுப்ப வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் 64.2 கோடி ரூபாயை சைபர் கிரைம் மோசடி கும்பல் பொதுமக்களை ஏமாற்றி மோசடி செய்துள்ளது. புதுச்சேரியில் சைபர் கிரைம் போலீசார் இணைய வழி மூலம் நடக்கும் மோசடிகள் பற்றி பல்வேறு வகைகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அப்படியிருந்தும் தினம்தோறும் பொதுமக்கள் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் சிக்கி பணத்தை இழந்து வருகின்றனர். பொதுமக்களை மும்பை சைபர் கிரைம் போலீசார் பெயரை கூறி பார்சலில் போதைப் பொருள் வந்துள்ளது என மிரட்டுவது, வங்கியிலிருந்து பேசுவதாகவும் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு புதுப்பிக்க வேண்டும் எனவும் அதற்காக வேர்ட் OTP எண்ணை வாங்கி பணம் பறிப்பது, பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என பல்வேறு வகையில் மோசடி கும்பல் பொதுமக்களிடம் பணத்தை ஏமாற்றி வருகின்றனர். கடந்த ஆண்டு மட்டும் ஆன்லைன் மூலமாக மோசடி கும்பல் 64.2 கோடி ரூபாயை பொதுமக்களை ஏமாற்றி அபகரித்துள்ளனர். இதில் பெண்களுக்கு எதிரான 300 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் 12 வழக்குகளில் குற்றவாளிகளை கைது செய்து 11 கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்களில் ஆறாவது பணக்கார முதலமைச்சர் ரங்கசாமி என மத்திய அரசு வெளியிட்டுள்ள நிலையில் எந்த தொழிலும் செய்யாத அவர் எப்படி பணக்கார முதலமைச்சராக வந்தார் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, நிதி பற்றாக்குறை என கூறி பெட்ரோல் டீசல் விலையை அரசு உயர்த்தியுள்ளது. இதனால் சாதாரண ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். இதனை அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அப்படி குறைக்கவில்லை என்றால் காங்கிரஸ் சார்பில் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்து போராட்டம் நடத்துவோம் என கூறினர். பாஜகவுக்கு பெண்களை பற்றி பேசுவதற்கு தகுதியில்லை. பாஜகவினர் மேல்தான் பாலியல் பலாத்கார வழக்கு அதிகம் உள்ளது. எனவே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் என நாடகத்தை தமிழகத்தில் பாஜக அரங்கேற்ற வேண்டாம் என்றார். இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்களில் ஆறாவது பணக்கார முதலமைச்சர் ரங்கசாமி என மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அவர் எந்த தொழிலும் செய்யவில்லை. அப்படி இருக்க எப்படி பணக்கார முதலமைச்சராக வந்தார்? ஊழல் செய்தால்தான் அவர் பணக்கார முதலமைச்சராக வந்துள்ளார். இந்த ஊழல் ஆட்சியில் புதுச்சேரி மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்.
புதுச்சேரி ஒலி ஒளி அமைப்பாளர்கள் சங்கத்தின் 5ஆம் ஆண்டு துவக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சங்கத்தின் சார்பில் 2025ஆம் ஆண்டுக்கான கேலண்டரை வெளியிட்டார். புதுச்சேரி ஒலி ஒளி அமைப்பாளர்கள் சங்கத்தின் 5ஆம் ஆண்டு துவக்க விழா தட்டாஞ்சாவடி சுப்பையா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் வெங்கடேச பெருமாள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயலாளர் அன்பழகன், பொருளாளர் பாஸ்கரன், துணைத் தலைவர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சங்கத்தின் சார்பில் 2025ஆம் ஆண்டுக்கான கேலண்டரை வெளியிட்டார். மேலும் சங்க உறுப்பினர்களுக்கு டைரி மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக்கு ஒலி ஒளி அமைப்பு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும், மத்திய அமைச்சர்கள், தலைமை நீதிபதிகள் பங்கேற்கும் அரசு விழாக்களில் ஒலி ஒளி அமைப்பை சிறப்பாக அமைக்க வேண்டும் என உலகம் முழுவதும் உள்ள புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும், ஒலி ஒளி அமைப்பாளர் சங்கத்திற்கு புதுச்சேரி அரசு என்றும் துணை நிற்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரியில் மருத்துவர் உட்பட 4 பேரிடம் 4.51 லட்சம் மோசடி செய்த மோசடி கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் தனியார் கல்லூரியைச் சேர்ந்த டாக்டர் சதீஷ் குருவிலா என்பவரை மர்ம நபர் ஒருவர் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பங்கு சந்தையில் முதலீடு செய்வது குறித்து பேசியுள்ளார். இதனை நம்பிய சதீஷ் மர்ம நபர் அனுப்பிய லிங்க் மூலம் ரூபாய் 2 லட்சத்தை முதலீடு செய்து ஏமாந்தார். இதேபோல் ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் ராஜன் என்பவரும் மர்ம நபர் கூறியதை நம்பி 2 லட்சத்தை முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். வேல்ராம்பேட் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணராஜ் என்பவரின் வங்கிக் கணக்கிலிருந்து 41,000 அவருக்கு தெரியாமல் மோசடி கும்பல் எடுத்துள்ளது. மேலும் எல்லைப்பிள்ளைச்சாவடி பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவரின் வங்கிக் கணக்கிலிருந்து பயோமெட்ரிக் மூலமாக 10,000 அவருக்கு தெரியாமல் எடுத்துள்ளனர். மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தேங்காய்த்திட்டு பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தக்ஷிணாமூர்த்தி தலைமையில் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் பொங்கல் விழாவை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் அனைத்து குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசாக பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை உள்ளிட்ட பொங்கல் பொருட்களை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் துவக்க நிகழ்ச்சியாக இன்று காலை தேங்காய்த்திட்டு பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் வீடு வீடாக சென்று பொங்கல் பொருட்களை வழங்கினார். வீடு வீடாக சென்று பொங்கல் பொருட்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர்.
அன்னையும் பிதாவும் கலை தொண்டு அறக்கட்டளை சார்பில் 13ஆம் ஆண்டு கலை போட்டி பரிசளிப்பு விழா மற்றும் கலைப்பள்ளி திறப்பு விழா உள்ளிட்ட முப்பெரும் விழா சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கினார். அன்னையும் பிதாவும் கலைத்தொண்டு அறக்கட்டளை சார்பில் 13ஆம் ஆண்டு கலை போட்டி பரிசளிப்பு விழா, கலைப்பள்ளி திறப்பு விழா மற்றும் சௌரியம்மாள் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி உள்ளிட்ட முப்பெரும் விழா கொம்பாக்கம் பாலாஜி நகரில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலைமாமணி முனைவர் சிவராமன் வரவேற்புரை நிகழ்த்தினார். அருள் தந்தை ஜெயராஜ் முன்னிலை வகித்தார். தேசிய விருதாளர் ஜனார்த்தனன் நோக்க உரையாற்றினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக திமுக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலிய பெருமாள் மற்றும் பாரதியார் பல்கலைக்கூட துணை பேராசிரியர் முனைவர் சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கலை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் சுந்தர நாட்டிய கேந்திராவின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் முனைவர் சுகுமார், இசை செம்மல் பிரபு, கதிரவன் ஆகியோர் நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்தனர். வசந்தி கிருஷ்ணன் தொகுப்புரையாற்ற கணபதி நன்றி உரை கூறினார். டி.என். பாளையம் கிராமத்தில் கால்நடைகளுக்கான இலவச மருத்துவ முகாம் பிராணிகள் நல பாதுகாப்பு இயக்கம் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்றது. மணவெளி தொகுதி அபிஷேகப்பாக்கம் அடுத்த டி.என். பாளையம் கிராமத்தில் கால்நடைகளுக்கான சிகிச்சை முகாம் பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் ஜேம்ஸ் பவுண்டேஷன் சார்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு கால்நடைகளுக்கான இம்மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். இதில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பெய்த தொடர் மழை காரணமாக இப்பகுதியில் உள்ள கால்நடைகளுக்கு சில நோய் தொற்று காரணமாக இளைப்புத்தன்மை உள்ளிட்ட காரணிகளால் கால்நடைகள் பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து பிராணிகள் நல பாதுகாப்பு அறக்கட்டளை சார்பில் இம்முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் கால்நடைத்துறை இணை இயக்குநர் டாக்டர் குமாரவேல், மருத்துவர் செல்வமுத்து ஆகியோர் கால்நடைகளுக்கு மலட்டுத்தன்மை நீக்கம், குடற்புழு நீக்கம், சினை ஊசி போடுதல் உள்ளிட்ட பல சிகிச்சைகளை கால்நடைகளுக்கு செய்தனர். தொடர்ந்து இம்முகாமில் பங்கேற்ற 150க்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு சத்து மாவு, குடற்புழு நீக்க மருந்து உள்ளிட்டவைகளை கால்நடை பராமரிப்பவர்களுக்கு இலவசமாக வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி ரிலையன்ஸ் பவுண்டேஷன்ஸ் மேலாளர் ஜெயகிருஷ்ணன் செய்திருந்தார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கு முன்னாள் கவுன்சிலர் குமரன் வீடு வீடாக சென்று பொங்கல் தொகுப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் முன்னாள் கவுன்சிலர் குமரன் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். அந்த வகையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதி முழுவதும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் துவக்க நிகழ்ச்சி சின்ன சுப்ராய பிள்ளை வீதியில் உள்ள ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் இன்று நடைபெற்றது. இதில் முன்னாள் கவுன்சிலர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் சின்னையாபுரம் பகுதியிலிருந்து வீடு வீடாக சென்று பொங்கல் தொகுப்புகளை முன்னாள் கவுன்சிலர் குமரன் வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார்.
புதுச்சேரி மாநில வன்னியர் குடும்ப ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் துளசிதாசன் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி வில்லியனூர் கனவாப்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வன்னியர் குடும்ப ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வன்னியர் குடும்ப ஒருங்கிணைப்பு நிர்வாக சார்பில் வில்லியனூர் கணுவாய்ப்பேட்டை அங்காளம்மன் கோவில் திடலில் நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு வன்னியர் இயக்கத்தின் சார்பில் அதன் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இயக்க நிர்வாகிகள் மற்றும் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற 30வது சர்வதேச யோகா திருவிழாவை கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். ஏனாம் தொகுதி முழுவதும் 500 பணியாளர்கள் 50 டிராக்டர்கள் மூலம் துப்புரவு செய்யும் பணியினை புதுச்சேரி அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் தொடங்கி வைத்தார். முன் அனுமதியின்றி விடுப்பு எடுத்தால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைமை செயலர் சரத் சௌஹான் அனைத்து துறைகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் 64.2 கோடி ரூபாயை சைபர் கிரைம் மோசடி கும்பல் பொதுமக்களை ஏமாற்றி பணம் மோசடி செய்துள்ளது. செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.